Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O, S B O part-time job.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இப்படி தவறுகளை திருத்திக் கொண்டவர்கள்தான் மாபெரும் வெற்றிகளை அடைந்தவர்களாக இன்றும் நம் முன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அலெக்சாண்டர் முதல் கண்ணதாசன் வரை தவறுகளை திருத்திய தருணங்கள். முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியின் மகள்களான அங்கவை, சங்கவை இருவரையும் அவர்கள் மிகவும் வறுமையுற்று இருந்த காலத்தில் அவரின் நற்பண்புகளைக் கண்டு வியந்த ஔவையார் அவர்களுக்கு மணமுடித்து வைத்தார் என்று படித்திருக்கிறோம். அதேபோல் கடையேழு வள்ளல்கள் வழியில் சிலர் அறம் தவறி நடந்த பொழுது நம் பெண்பாற் புலவர்கள் அவர்களிடம் சென்று அவர்கள் நற்பண்புகளை எடுத்து கூறி, அதற்கு களங்கம் ஏற்படுமாறு நீ இந்த தீய செயலை செய்யலாமா? அவ்வாறு செய்தால் உன் புகழ் என்னாகும்? உன் நாட்டு மக்கள் உன்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று கூறி அவர்களை திருத்திய வரலாறும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதேபோல் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினிலே குறைவதுண்டோ என்ற வரிகளை படித்துவிட்டு எம்ஜிஆரின் அண்ணன் எம்ஜி சக்கரபாணி அவர்கள் அவர்களிடம் சென்று குறை இருந்தால் அது எப்படி இருபத்தி ரெண்டு கேரட் தங்கமாகும் என்று கேட்டதற்கு கண்ணதாசன் நான் எழுதியது பிழையே என்று வருந்த வருந்தியதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்படி தவறுகளை திருத்திக் கொண்டவர்கள்தான் மாபெரும் வெற்றிகளை அடைந்தவர்களாக இன்றும் நம் முன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல மாவீரன் அலெக்சாண்டரும் ஒரு நிகழ்வு உண்டு. பேரறிஞரும் பெரு வீரருமான அலெக்சாண்டர் போர் மேற்கொண்டு சென்றபொழுது பெண்கள் அரசாண்ட நாடு ஒன்று இருந்தது. அவன் முன் எதிர்பட்டது. அதை தாக்கி நாம் வெற்றி கொள்ள வேண்டும் என்று எண்ணியதால் அந்த நாட்டின் அரசி அவன் முன் எதிர்பட்டார். வீராதி வீரா, எதற்கு இங்கு வந்துள்ளாய் என்று வினவினார். போர் செய்து வெற்றி கொள்ள என்று வீராப்புடன் கூறினார் அலெக்சாண்டர். அதை கேட்டதும் அந்த அரசி, மன்னர் மன்னா, பெண்களை வெற்றி கொள்ளவா நீ வந்தாய்? நீ எங்களை வெற்றி கொள்ளில் உனக்கு உண்மையில் புகழ் ஏற்படுமா? மாவீரா அலெக்சாண்டர், சில நிர சில நிரபராதிகளான பெண்களை கொன்றுவிட்டு வெற்றி பெற்றுள்ளார் என்றெல்லாம் உலகம் உன்னை இழித்துரைக்கும். ஆனால் எதிர்பாராத விதமாக நாங்கள் உன்னை வென்றுவிட்டாலோ உன் வான் புகழ் மாசுபட்டு மறைந்து விடுமே என்று கூறினார். அதை கேட்டதும் அலெக்சாண்டர் அறிவு கண்கள் வெளிச்சம் பெற்றன. அரசியே, நீ எனக்கு ஒரு அனுமதி நல்க வேண்டும். இந்த நாட்டின் தலைவாயிலில் பைத்தியக்காரனாகிய அலெக்சாண்டராகிய நான் பல நாடுகளை வென்ற பின் இந்த நாட்டிற்கு வந்து பெண்களிடமிருந்து அறிவு கற்றுக்கொண்டேன் என்று பொறிக்கச் செய்ய வேண்டும் என்று கூறியதாக அதற்கும் சரி என்றார் அந்த இளவரசி. இவ்வாறு இப்படி நாம் திருத்திக் கொண்டால் வெற்றி நிச்சயம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.